நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. என்பிலாதனை வெயில் போலக் காயுமே அன்பிலதனை அறம். விளக்கம்: எலும்பு இல்லாத உடம்போடு வாழும் புழுவை வெயிலில் காய வைத்து வருத்துவது போல் அன்பில்லாத உயிரை அறம் வருத்தும்.
இன்றைய முக்கிய செய்திகள்.
ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல். மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியில் துவங்கியது மீன்பிடி தடைக்காலம். 100க்கும் மேற்பட்ட விசை படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைப்பு. தமிழ் புத்தாண்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடு. காலை முதலே குவிந்த பக்தர்கள்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ரங்கப்பிள்ளை வீதியில் அமைந்துள்ளது புதுச்சேரி ராஜ்நிவாஸ். இங்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட அரசு அதிகாரிகள், பணியாளர்கள் என 50க்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்த நிலையில் மதியம் 1 மணியளவில் ஆளுநர் மாளிகைக்கு சக்தி வாய்ந்த வெடிகுண்டு வைத்துள்ளதாக ஆளுநர் மாளிகையின் அதிகாரப்பூர்வ இமெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வந்துள்ளது. இதனை பார்த்த அதிகாரிகள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் ஆளுநர் மாளிகை அமைந்திருக்கக்கூடிய சாலை இருபுறமும் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் மற்றும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுக்கப்பட்டது. புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், புதுச்சேரி தலைமை தீயணைப்பு நிலையம் உள்ளிட்ட அலுவலகங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சோதனையில் அவை புரளி என்பது தெரியவந்த நிலையில் தற்பொழுது துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்துள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஆண்டுக்கான மீன்பிடி தடைக்காலம் துவங்கியதை அடுத்து புதுச்சேரி மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் படகுகளை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். ஆண்டுதோறும் கடலில் மீன்களின் இனப்பெருக்கத்தை அதிகரிக்கும் வகையில் ஆழ்கடலில் மீன்பிடிக்க 61 நாட்கள் தடை விதிக்கப்படுகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான மீன்பிடி தடைக்காலம் இன்று முதல் துவங்குகிறது. வரும் ஜூன் 14ஆம் தேதி வரையிலான 61 நாட்கள் தடை அமலில் இருக்கும். தடை காரணமாக புதுச்சேரியில் தேங்காய்த்திட்டு பகுதியில் உள்ள துறைமுகத்தில் 200க்கும் மேற்பட்ட படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
மேலும் இந்த தடைக்காலத்தின் போது மீனவர்கள் தங்களது படகுகளை பழுது பார்த்தல், வலைகளை புதுப்பித்தல், மீன்பிடி உபகரணங்களை சீரமைத்தல் உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்வர். இதனிடையே இந்த தடைக்காலத்தின் போது மீனவர்களுக்கு உதவியாக அரசு 8000 ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கும். ஆழ்கடலில் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படும் நிலையில் சிறிய கட்டுமர மீனவர்கள் மட்டும் கடலில் சிறிது தூரம் சென்று மீன்பிடித்து வருவர். மீன்பிடி தடைக்காலத்தை ஒட்டி மீன்களின் விலையும் உயரக்கூடும். சட்ட மாமேதை அம்பேத்கரின் பிறந்த நாளை ஒட்டி அரசு சார்பில் அவரது சிலைக்கு புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி சட்டசபை எதிரே உள்ள அம்பேத்கரின் உருவ சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சாய் சரவணன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி சார்பில் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் அம்பேத்கர் இயக்கங்களை சார்ந்தவர்களும் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ், புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ்.
தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே சுவாமி தரிசனம் செய்தனர். மணக்குள விநாயகருக்கு தங்க கவசம் மற்றும் வைர கிரீடம் அணிந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தமிழ் புத்தாண்டு இன்று தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அனைத்து கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு மணக்குள விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மூலவர் மற்றும் உற்சவருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. மேலும் மூலவர் மற்றும் உற்சவருக்கு தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தமிழ் புத்தாண்டை ஒட்டி காலை முதலே பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்தனர். மேலும் பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
ரெண்டு தேங்காய் இல்லை, ஒன்று உடைச்சா போதும். ஓகே.
தென்னம்பாக்கம் அழகர் கோவில் சித்திரை திருவிழாவை ஒட்டி 1 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஒன்று கூடி சுவாமி தரிசனம் செய்தனர். ஏம்பலம் அருகே உள்ள கடலூர் மாவட்டம் தென்னம்பாக்கம் கிராமத்தில் உள்ள பூரணி பொற்கிளை உடனுறை அருள்மிகு அழகர் திருக்கோவிலில் சித்திரை பெருவிழா ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் திங்கட்கிழமை நடப்பது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு சித்திரை திருவிழா ஞாயிற்றுக்கிழமை மலட்டாற்றில் இருந்து கரகங்கள் புறப்பாடுடன் துவங்கியது. காலை மாரியம்மன் கோவில்களில் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து இன்று மலட்டாற்றில் இருந்து காவடிகள் புறப்பாடும், பொன்னியம்மன் கரக புறப்பாடும், சித்தர் பீடத்தில் விசேஷ ஆராதனைகளும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து தென்னம்பாக்கம் ஆற்றில் இருந்து அருள்மிகு அழகர் திருமணத்திற்கு எழுந்தருளல் நிகழ்ச்சியும் நடந்தது. தொடர்ந்து வேட சாத்தான் கரகம் ஆலயத்தில் இருந்து புறப்பட்டு பின்னர் 108 மேல கச்சேரிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழகம் மற்றும் புதுவையிலிருந்து பல்வேறு தவில் நாதஸ்வர கலைஞர்கள் கலந்து கொண்டு மேல கச்சேரி வாசித்தனர். மாலையில் திருக்கல்யாண வைபவமும், மாலை ஆலயத்திலிருந்து சுவாமி மின்விளக்கு அலங்காரத்துடன் மேலதாளங்கள் முழங்க வீதி உலாவும் நடைபெற்றது. 1 லட்சத்திற்கும் அதிகமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் புதுவையில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தது குறிப்பிடத்தக்கதாகும். பாதுகாப்பு பணிக்காக 350க்கும் மேற்பட்ட போலீசார் பணியில் ஈடுபட்டனர். விழா ஏற்பாடுகளை இந்து அறநிலையத்துறை தக்கார் சந்திரவேணி, செயல் அலுவலர் வேல்விழி மற்றும் தென்னம்பாக்கம் மூர்த்திக்குப்ப கிராம பொதுமக்கள், திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். லிங்காரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் காப்பர் பொருட்களை திருடிய 2 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காட்டேரிக்குப்பம் அடுத்த லிங்காரெட்டிப்பாளையத்தில் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இயங்கி வந்தது. கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் மூடப்பட்டுள்ள சர்க்கரை ஆலையின் உள்ளே நேற்று அதிகாலை சத்தம் கேட்டுள்ளது. பாதுகாப்பு பணியில் இருந்த செக்யூரிட்டி அதிகாரி ஜெகநாதன் உள்ளே சென்று பார்த்தார். அப்பொழுது 3 நபர்கள் அங்கிருந்த டிரான்ஸ்பார்மரில் இருந்து காப்பர் கம்பிகளை திருடிக் கொண்டிருந்தனர். இதை கண்டு ஜெகநாதன் சத்தம் போட்டதால் 3 பேரும் திருடிய பொருட்களுடன் அங்கிருந்து தப்பி ஓடினர். இதுகுறித்து ஜெகநாதன் அளித்த புகாரின் பேரில் Katterikuppam inspector Rajakumar, sub inspector Tamilarasan, மற்றும் போலீசார் வழக்கு பதிந்து திருட்டில் ஈடுபட்ட லிங்காரெட்டிப்பாளையம் தோப்பு வீதியைச் சேர்ந்த ஐயப்பன் மற்றும் அவரது நண்பர்களான we Kenipattu Mariamman கோவில் வீதியைச் சேர்ந்த சகோதரர்கள் சுந்தரகிருஷ்ணன் ஆகியோரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து சர்க்கரை ஆலையில் உள்ளே திருடிய 30,000 ரூபாய் மதிப்பிலான 30 கிலோ காப்பர் பொருட்கள், திருட்டுக்கு பயன்படுத்திய கம்பிகளை அறுக்கும் இயந்திரம் உள்ளிட்டவைகளை பறிமுதல் செய்தனர். 2 பேரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள சத்யநாராயணனை போலீசார் தேடி வருகின்றனர். திண்டிவனத்தில் உள்ள செஞ்சி பேருந்து நிலையம் பகுதியில் காவல் உதவி ஆய்வாளர் செல்வத்துறை வழக்கம் போல ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். இந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக 2 பெண்கள் நின்று கொண்டிருந்தனர். அவர்களை பிடித்து விசாரணை செய்ததில் அவர்கள் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளனர். தொடர்ந்து அவர்களை காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டதில் புடவைக்குள் தனி உடை வைத்து அதில் புதுச்சேரி மது பாட்டில்களை கடத்தி வந்தது தெரியவந்தது. இவர்கள் செஞ்சி பகுதியைச் சேர்ந்த சின்ன பாப்பா, யசோதா என்பதும் இவர்கள் புதுச்சேரியில் மது பாட்டில்களை செஞ்சிக்கு கடத்தி செல்வது தெரியவந்தது. அவர்களிடமிருந்து 230 மது பாட்டில்களை பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி முதலியார்பேட்டை பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத திருநாட்டின் தவ புதல்வர் சட்ட மாமேதை டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. முதலியார்பேட்டை கடலூர் ரோடு பிராமினல் வீதி சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு பாஜக பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் அவர்கள் தலைமையில் மலர் தூவி புகழாரம் செய்யப்பட்டது. விழாவில் புதுச்சேரி முன்னாள் பாஜக மாநில துணைத் தலைவர் செல்வம் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சர்க்கரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வேல்ராம்பட்டு மெயின் ரோட்டில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழாரம் செலுத்தப்பட்டது. பாஜக பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சத்யராஜ் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சர்க்கரைகளை வழங்கினார். இவ்விழாவில் பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர்கள் கமலக்கண்ணன், திருச்சந்திரன், இதற்கான ஏற்பாடுகளை கிளை தலைவர்கள் மீனாட்சி சுந்தரம், ஜெயராஜ், முருகன், மனோகர், நாராயணன் மற்றும் ஸ்ரீனிவாசன் செய்திருந்தனர். இவ்விழாவில் பாஜக நிர்வாகிகள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் 5 சார்பில் தகவல் மற்றும் கல்வி விளக்கமளிப்பு மூலமாக மக்களின் நலத்திட்டங்களை எடுத்து செல்லும் நிகழ்ச்சி மந்தவெளி திடல் வீமகவுண்டன்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குழந்தைகள் நலத்திட்ட அதிகாரி 5 அமலோற்பவ மேரி, மகளிர் ஆணைய தலைவர் நாகஜோதி, மகளிர் ஆணைய உறுப்பினர் சுஜாதா, மண்டல தலைவர்கள் மாணிக்கம்மாள், தமிழரசி, அனுஷியா, பூங்கோதை மற்றும் தமிழரசி ஆகியோர் கலந்து கொண்டு உரையாற்றினர். இவ்விழாவில் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு நாடகம் புதுவை கலை சித்ரா கலை குழுவினரால் நேர்த்தியாக நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், குழந்தைகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சத்துணவு போட்டி நடத்தப்பட்டு கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஒருங்கிணைந்த குழந்தைகள் நலத்திட்டம் 5 உள்ள அங்கன்வாடி ஊழியர்கள் செய்திருந்தனர்.
அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பாலமுருகன் ஆலயத்தில் நடைபெற்ற நாட்டிய விழாவில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு பரதநாட்டிய மாணவிகளுக்கான சான்றிதழ் மற்றும் பரிசாக கைகடிகாரம் வழங்கி பாராட்டினார். அரியாங்குப்பம் சுப்பையா நகர் பகுதியில் எழுந்தருளி உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திர பெருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 10ஆம் நாள் உற்சவமாக இடும்பன் பூஜை நடைபெற்றது. இவ்வாலயத்தில் உள்ள மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து RK நகர் பகுதியைச் சேர்ந்த அஞ்சலி நாட்டியாலயா பள்ளி மாணவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று நாட்டியமாடிய 20க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கை கடிகாரம், சலங்கை மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி குருமூர்த்தி, வாழுமுனி, ஜெயக்குமார், சிவகண்டன், சரவணன் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர்.
செல்வி யோஷ்னா, செல்வி ஹாசினி.
சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் திருநள்ளாறு தொகுதியில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran தலைமையில் கொண்டாடப்பட்டது. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்த தினம் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்கு உட்பட்ட அம்பகரத்தூர், சேத்தூர், திருநள்ளாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் பட்டியலணி மாநில செயலாளர் கார்த்தி, தொகுதி தலைவர் பாலமுருகன், பொதுச் செயலாளர் ஜெயசிம்மன் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு தேரடியில் வெயிலின் தாக்கத்தை குறைக்கும் வகையில் மோர் பந்தல் அமைக்கப்பட்டு தண்ணீர், மோர், இளநீர், தர்பூசணி உள்ளிட்டவை ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து திருநள்ளாறு பகுதியில் GNS Tata AC car van ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கத்தின் பெயர் பலகையை GNS Rajasekaran திறந்து வைத்தார். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த தினத்தை முன்னிட்டு மணவெளி தொகுதி அபிஷேகப்பாக்கம் மற்றும் TN பாளையம் ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், அரசு செயலர் டாக்டர் முத்தம்மா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன், வட்டார வளர்ச்சி அதிகாரி கார்த்திகேசன் மற்றும் அந்த பகுதி முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலைக்கு மரியாதை செலுத்தினர். பின்னர் TN பாளையம் பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் அப்பகுதி மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார்.
டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாள் காரைக்காலில் பாஜக சார்பில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் 134வது பிறந்த நாளை ஒட்டி காரைக்கால் மாவட்ட பாஜக சார்பில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த அம்பேத்கரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காரைக்கால் அரசு மாணவர் விடுதியில் அமைந்துள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து காரைக்காலில் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கரின் முழு உருவ சிலைக்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் GNS Rajasekaran மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர் கணபதி, மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம், மாவட்ட தலைவர் முருகதாஸ், பட்டியலணி தலைவி மணியம்மை உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அன்னை கலைக்கூடம் கலை இலக்கிய சமூக பணி மன்ற முதலாம் ஆண்டு நிகழ்வு கடந்த 13ஆம் தேதி மாலை நடைபெற்றது. அன்னை கலைக்கூடத்தின் அறங்காவலர் கவிஞர் முருகவேல் வரவேற்றார். டாக்டர் அம்பேத்கர் சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டு அமைப்பின் துணைத் தலைவர் மேகராஜ் தலைமை உரையாற்றினார். அன்னை கலைக்கூடத்தின் நிர்வாகிகள் ரத்ன இனியவன், கலைமாமணி முனுசாமி முன்னிலை வகித்தனர். கவிஞர் பாலசுப்ரமணியம் வாழ்த்துரை வழங்கினார். அம்பேத்கரின் ஆளுமை எனும் தலைப்பில் படைப்பாளி பைரவி தலைமையில் கவியரங்கம் நடைபெற்றது. கவியரங்கில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. ஓவிய கவி பரமேஸ்வரன் தொகுப்புரை வழங்கினார். நிகழ்ச்சி முடிவில் கவிஞர் பாரதி நன்றி கூறினார்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
ஆளுநர் மாளிகைக்கு வெடிகுண்டு மிரட்டல், மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் சோதனை. புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியில் துவங்கியது மீன்பிடி தடைக்காலம். 100க்கும் மேற்பட்ட விசை படகுகள் துறைமுகத்தில் நிறுத்தி வைப்பு. தமிழ் புத்தாண்டு கோவில்களில் சிறப்பு வழிபாடு. காலை முதலே குவிந்த பக்தர்கள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.